T V K leader mister விஜயோட ஃபிட்டிங் ரிப்ளை. பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா. அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க திமுக. இந்த அறிவு திருவிழால அறிவு சார்ந்த எந்த ஒரு விஷயமும் அவங்க பண்ணல. கம்ப்ளீட்டா tvk எந்த அளவுக்கு அவதூறு பேசலாமோ அதை தான் கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து மிஸ்டர் விஜயும் இது வந்து சாதாரண அரசியல் கிடையாது, திமுக பண்றது கம்ப்ளீட்டா அவதூறு அரசியல் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சமூக நீதினு சொல்றாங்க. அந்த சமூக நீதி எங்க இருக்கு? அதை வந்து கடைகோடியில போய் தேடினா கூட கிடைக்காது. அதே மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு தமிழ் மொழி, தமிழ், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு அப்படின்னு சொல்லி தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி நம்மளை வந்து ஒடுக்கி வச்சு எந்த அளவுக்கு ஏமாத்தி, எந்த அளவுக்கு அவதூறு பரப்பி, எந்த அளவுக்கு ஒரு திரைமறைவு அரசியலை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு திமுக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபிட்டிங் ரிப்ளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நிச்சயமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் மிஸ்டர் vijay சொல்லியிருக்கிறார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு நாள் தான் நீங்களும் ஏமாத்துவீங்க? பாசாங்கு எவ்வளவு நாள் தான் பண்ண முடியும்? அந்த பாசாங்குக்கெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நிச்சயமா ஒரு ஃபிட்டிங் ரிப்ளை, ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு நிச்சயமா வரும். நன்றி, வணக்கம்.